வணக்கம், அன்பு வணக்கம். இன்னைக்கு வந்து சம்மந்தி பொடி தயாரிக்கிறது எப்படின்னு பார்க்கலாமா? இது வந்து தேங்காய். சம்மந்தி பொடிக்கு பிரதானமாக நமக்கு தேவைப்படுவது தேங்காய். அடுத்தது மிளகாய் வற்றல், வரமல்லி, கொத்தமல்லி தூள். இதை நான் ரெண்டையும் தூளாக உபயோகிக்கிறேன் இன்னைக்கு. அப்புறம் கறிவேப்பிலை, பூண்டு உரித்தது, சின்ன வெங்காயம், இஞ்சி, புளி, நல்ல மிளகு, பெருங்காயம், கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு. சரி, நான் எப்படி அதை தயாரிக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அடுத்தது சம்மந்தி பொடி தயாரிக்கிறதுக்கு ஒவ்வொரு பொருள்களையாக நம்ம வறுத்து எடுக்க வேண்டும். முதல்ல தேங்காய், துருவிய தேங்காயை முதல்ல போட்டுக்கணும். முதல்ல தேங்காவை நல்லா சிவக்க வறுத்துக்கணும். தேங்காய் வறுக்கும் போதே நம்ம என்ன சேர்த்துக்கலாம்னா பூண்டு சேர்த்துக்கலாம். தேங்காய் வறுப்படும் போதே பூண்டு, வெங்காயம், இஞ்சி இதை எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். தேங்காய் கூடயே பூண்டு, வெங்காயம், இஞ்சி இதையெல்லாம் சேர்த்துட்டு தேங்காய் ஒரு பக்கம் வறுபட்டுட்டே இருக்குது. தேங்காய் ஒரு பக்கம் வறுபட்டுட்டு இருக்கும்போதே நம்ம வந்து கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு இது ரெண்டையும் போட்டு நம்ம தனியாக வறுத்து வச்சுக்கலாம். வந்து கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, அரிசி, துவரம்பருப்பு இதெல்லாம் வந்து சேர்க்கணும். உண்மையிலே இந்த சம்மந்தி பொடி நல்லா தான் இருக்கும். இது வந்து சிலவங்க அந்த மணத்துக்காகவும் சுவைக்காகவும் புரோட்டீன் இதில் இருக்கிறதுனால இந்த சத்துக்காகவும் நம்ம அதை சேர்த்துக்கலாம். இது பழங்காலத்துலேருந்தே கேரளா, ஒரு தெற்கு தமிழ்நாடு பகுதிகளில் இதை செய்வாங்க. அதை செய்து நிறைய சாப்பாட்டுக்கு வச்சுக்கலாம். சில இடங்கள்ல தேங்காய் பொடின்னு சொல்லுவாங்க, சில இடங்கள்ல பருப்பு பொடின்னு சொல்லுவாங்க. இது சம்மந்தி பொடிங்கிறது தேங்காய் பொடியும் பருப்பு பொடியும் சேர்ந்த ஒரு கலவை பொடியாக நான் இன்னைக்கு தயாரிச்சு விட்டுருக்கேன். இந்த தேங்காய் கூட நம்ம நல்ல மிளகு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்ல மிளகு இதெல்லாமே நல்ல மருத்துவ குணம் கொண்டது தான். நல்ல மிளகு சேர்த்துக்கலாம். பட்டுக்கிட்டு இருக்கு. தீயை கூட்டி வச்சோம், குறைச்சி வச்சோம். நீங்கள் அதை தேங்காய் கரிஞ்சு போகாமல் மட்டும் பார்த்துக்கணும். கரிஞ்சிட்டுனா டேஸ்ட்டே கிடையாது. அந்த சம்மந்தி பொடி வந்து நமக்கு உபயோகிக்க முடியாது. அதனால் நான் இப்போ குறைச்சி வைப்பேன் கொஞ்ச நேரம், அப்புறம் கூட்டி வைப்பேன். அப்படி நம்ம அந்த தேங்காய் வந்து ஒரு பக்குவம் அடையிறது வரைக்கும், வறண்ட பருவத்துக்கு, பொடிக்கிற பருவத்துக்கு வர்றது வரைக்கும் நம்ம என்ன செய்யறோம், நல்லா வறுத்துக்கிட்டே இருக்கணும்.
இப்போ வந்து கொத்தமல்லி பொடி, தனியா பொடி, மிளகாத்தூள் இதெல்லாமே வந்து முழுவதமாக தான் யூஸ் பண்ணுவாங்க. சரி, இப்போ தான் எல்லாமே பொடி கலாச்சாரம் ஆகிடுத்த. அதனால் நம்ம வத்தல் பொடி, தனியா பொடி சேர்த்து கூட சேர்த்துக்கலாம். இதில் வீட்டில் தயாரித்த பொடி தான் நான் வாங்கி வச்சுருக்கேன், மிளகா பொடி, தனியா பொடியெல்லாம். அதனால் அந்த மணம் வந்து முழு வத்தல் தனியாக பயன்படுத்தினது கிடைக்கும். இப்போ நான் அது கூடயே புளியை குடம்புளி யூஸ் பண்ணலாம். நாங்கள் சாதாரண நாட்டுப்புளி, பழம்புளின்னு சொல்லுவோம், அதை வந்து போட்டு அது கூடயே நல்லா வறுத்துக்கலாம். உப்பும் தேவையான அளவு போட்டுக்கோங்க. மணல் பருவத்துக்கு நல்லா வறுபட்டு தேங்காய் எல்லா பொருள்களும் நல்லா வறுபட்டு கறிவேப்பிலை உடையிற பக்குவத்துக்கு வந்தாச்சு. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, இந்த உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, துவரம் பருப்பையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்தே பொடிச்சுக்கலாம். ஆமாம், இது எல்லாத்தையும் திரும்ப கைவிடாமல் வறுத்து நான் ஆற விட போகிறேன். ஆற விட்டு பொடி தயாரித்து நான் அதை காட்டுறேன். கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். அளவெல்லாம் மிக்சியில் போட்டு பொடித்து, ஜாரில் போட்டு பொடித்து சம்மந்தி பொடி ரெடி ஆகிடுச்சு. சூப்பர் சம்மந்தி பொடி. இது வந்து நம்ம வந்து சில சமயத்தில் குழம்பு தயாரிக்க கூட நான் இந்த பொடியை சேர்த்துக்குவேன். நல்லாயிருக்கும். வத்த குழம்பு, கார குழம்பெல்லாம் சேர்க்கும் தயாரிக்கும் போது கூட இந்த பொடி கொஞ்சம் சேர்த்துக்கிட்டா மிகவும் சுவையாக இருக்கும். வணக்கம் நண்பர்களே, நன்றி.